ஒரு நல்ல ஃபைட் சீனுங்கிறது மூணு வித்தியாசமான ஃபீலிங்ஸில் ஏதோ ஒன்றையாச்சும் ஆடியன்ஸுக்கு கொடுக்கணுங்க. ஒன்று, ஓ பார்க்கவே செம்மையாக இருக்குப்பான்னு உங்களை உற்சாகப்படுத்தணும். இல்லை அடுத்து என்னடா நடக்க போகுது அப்படின்னு தெரியாமல் உங்களை சீட்டோட எட்ஜில் உட்கார வைக்கணும். இல்லை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற கதையில் ஒரு முக்கியமான விஷயத்தை அந்த ஃபைட்டு மூலமாக கம்யூனிகேட் பண்ணணும். இந்த மூணு ஸ்டைலையுமே மாற்றி மாற்றி கவர் பண்ணுற மாதிரி நல்ல ஃபைட் சீன்ஸ் இருக்கிற ஒரு என்டர்டெய்னிங்கான ஆக்ஷன் ஆனிமேவை உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறது தாங்க இந்த வீடியோ. Fire Force ன்ற ஆனிமே சீரீஸோட கோர் ஸ்டோரி லைன் என்ன அப்படின்னா, ஒரு நாள் சராசரியாக நீங்கள் ட்ரெயின்லேயோ பஸ்லேயோ போயிட்டு இருக்கும்போது உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஒரு பேசஞ்சர் திடீர்னு தீ பிடிச்சி எரிய ஆரம்பித்தா எப்படி இருக்கும்? அப்படி எரியிற அவங்களோட உடம்பு எத்தனை வருஷம் ஆனாலும் எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். அதை யாராலையும் நிறுத்த முடியாது. அப்படி எரிஞ்சிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு மூலையில் அவங்களோட மனித நினைவுகளும் உணர்வுகளும் இன்னும் எங்கேயாவது தவிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு இருந்தால் எப்படி இருக்கும்? அந்த இடத்துல அவங்கள கஷ்டத்துலேருந்து விடுவிக்க ஒரே வழி அவங்கள கொல்றது தான். அதுக்கான ஸ்பெஷல் நெருப்பு படம் தாங்க fire Force. ஆனால் அந்த fire Force இண்டஸ்ட்ரிக்குள்ளேயே இந்த உலகத்தை அட்வான்டேஜ் எடுத்துக்கிறதுக்காக கெட்டவங்களும் கொஞ்சம் பேர் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் யாருன்னு கண்டுபிடிச்சி அழிக்கிறதா ஹீரோவோட வேலை அப்படிங்கிற மாதிரி கதை போகிறது தான் fire force anime. So fire Force ன்ற ஆனிமேவை நீங்கள் எதுக்கு பார்க்கணும் அப்படின்னு யாராவது கேட்டால் அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேங்க. சீரீஸோட ஃபஸ்ட் எபிசோடு ஆரம்பிக்குது. ரெண்டு மூணு நாலுன்னு ஒம்போதாவது எபிசோடு வரைக்கும் போயாச்சு. கதையோட கோர் ஓகேனாலும் அட்ரா சக்க அப்படின்ற மாதிரி இன்னும் எதுவும் நடக்கலை. பட் அந்த நிலமையில இல்லை, இதை வெயிட் பண்ணி இன்னும் கொஞ்சம் பார்க்கலாம் அப்படின்னு கன்வின்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஆர்க்கும் ஒரு கேரக்டரும் இன்ட்ரடியூஸ் ஆச்சு. அந்த கேரக்டர் பேர் பெனிமாரு. Fire Force உலகத்தில் ஒரு ஃபிக்ஷனல் ரிலீஜனுக்கு ஒரு பெரிய இடம் இருக்குங்க. இன்ஃபேக்ட் அந்த ஃபயர் சோல்ஜர்ஸ் எல்லாத்தையும் வழி நடத்துகிறதே ஒரு ரிலீஜியஸ் குரூப் தான் கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட இண்டஸ்ட்ரியில் ஒருத்தன் உங்கள் ரிலீஜன்லாம் ஃபாலோ பண்ண முடியாது, நான் எங்கள் ஊர் பழக்கப்படி தான் வாழ்வேன், முடிஞ்சதை பண்ணிக்க அப்படின்னு திமிரா சுற்றிட்டு இருந்தாலும் அவன் தான் இருக்கிறதுலே பவர்ஃபுல்லான ஃபயர் ஃபைட்டர் அப்படின்ற ஒரே காரணத்தினால ஒரு ஃபுல் டிவிஷனுக்கே லீடராக அசைன் செய்யப்பட்ட ஆள் தான் பெனிமாரு. இந்த உலகத்தில் நார்மலாக யாராவது தீ பிடிக்கும்போது fire Force ஆளுங்க வருவாங்க. முடிஞ்ச வரைக்கும் கேர்ஃபுல்லாக நெருப்பு ஏரியாவை டேமேஜ் பண்ணாத அளவுக்கு அதுக்கு முன்னாடியே அந்த முடிய வேண்டிய வேலையெல்லாம் முடிச்சிருவாங்க. ஆனால் பெனிமாருவோட ஊரில் யாராவது எரிய ஆரம்பித்தாங்கன்னா அவங்க சாவை ஒரு சோகமான இழப்பாக பார்க்காம அவங்க வாழ்ந்த வாழ்க்கையை நினச்சி கொண்டாடுறது தான் வழக்கம். அந்த கொண்டாட்டத்தை நடத்துறதுக்கு எப்பவுமே பெனிமாரு தான் இருக்கணும் அப்படின்றது அந்த ஊர் மக்களோட ஆசை. அதனால் அந்த மாதிரி எப்போ தீ பிடிச்சி யாராவது எரிஞ்சாலும் சுற்றி இருக்கிற மொத்த நெய்பர்ஹுட் பில்டிங்கும் இடிஞ்சு ஒழுகிற அளவுக்கு பெனிமாரு அவனோட டீமை வச்சு ஒரு பெரிய பரேடே நடத்துவான். பட் இடிஞ்ச சேதாரங்களெல்லாம் எதுவுமே பார்க்காம நடக்கிற திருவிழாக்காக அவன் ஊர் மக்கள் உற்சாகமாக பெனிமாரு வந்து வழி அனுப்புவாங்க. ஒரு ஆங்கிளில் இது ஒரு மாசான சீனாக மட்டும் இல்லாமல் நம்ம அன்றாட உலகத்தில் எப்படி ஒவ்வொரு ஊரோட கலாச்சாரமும் பார்க்க சிம்பிளாக நார்மலான விஷயத்தை கூட ஹேண்டில் பண்ணுறதுல வித்தியாசம் இருக்குது அப்படின்றத அழகாக காமிச்ச மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சுங்க. இந்த மாதிரி ஒரு டீப்பான விஷயத்தையும் கேஷுவலாக உள்ளே கொண்டு வந்து ஸ்டார்டிங்கில் பேசிக்காக தெரிஞ்ச கேரக்டர்ஸ் எல்லாம் கூட டைம் போக போக இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டராக எலிவேட் பண்ண சீரீஸ் தாங்க fire Force. இந்த வீடியோவை பார்த்துட்டு சீரீஸ் பார்க்கலான்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க யாராவது இருந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சீரீஸை ஸ்பாயில் பண்ண எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை.
பட் பெனிமாருவோட ஆர்க்கில் அவன் ஊர் மக்கள் எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் நடக்கும்போது அப்போ ஒரு ஹைட்டான இடத்துல இருந்து பெனிமாரு அவங்க கிட்ட பேசுவான் பாருங்க. பேசிக் ஷோனன் டோனாக இருந்தாலும் நச்சுன்னு இருந்துச்சுங்க அந்த சீனு. இன்னொரு பக்கம் நான் ஓப்பனாக சொல்லிடுறேங்க, இது ஒன்றும் மாஸ்டர் பீஸ் ஆனிமேலாம் கிடையாது. குறைகள் கன்ஃபார்ம்டாக இருக்குது. பர்டிகுலர்லி சில கேரக்டர்ஸ் ஹேண்டில் பண்ண விதத்தில் கொஞ்சம் கோளாறு ஜாஸ்தியாகவே இருக்குது. ஆனால் ஓவரால் ஒரு பத்து எபிசோடை பொறுத்துக்கிட்டே சீரீஸை கண்டினியூ பண்ணுறவங்களுக்கு ஏகப்பட்ட டீப்பான விஷயங்களை நல்ல ஜாலியான டோனில் நல்ல அனிமேட் பண்ண ஃபைட் சீன்ஸோட எமோஷ்னலாகவும் சரி விஷுவலாகவும் சரி எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுத்து உங்களை நல்லாவே என்டர்டெயின் பண்ணக்கூடிய ஒரு ஆனிமே தாங்க fire Force. ஸோ உங்களுக்கு டைம் இருந்தால் என்னைக்காச்சும் ஒரு நாள் இந்த சீரீஸை ட்ரை பண்ணி பாருங்களேன். உங்களுக்கு பிடிச்சாலும் பிடிக்கலாம்.